சந்தோஷம். சிக்கல் வரும்போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பார்கள். மனிதர்கள் மட்டுமே நிமிர்ந்து கைவீசி காலால் நடக்கும் வாய்ப்பு பெற்றவர்கள். உடலில் உச்சியில் கண் பார்வை இருந்தும் சில நேரங்களில் இடறி அல்லது கவனமின்றி அல்லது எதிர்பாராமல் திடீரென்று பள்ளத்தாக்கில் வைக்கும்போது கால் சுளுக்கிக் கொள்ளும். சுளுக்கி காலை வைத்து உடனே நடக்க முடியாது. சற்று நேரம் உட்கார்ந்து காலை தளர்வாக வைத்து நீவிவிட்டால் கால் இயல்பு நிலைக்கு திரும்பும். அன்பின் இயல்பாகவே நடக்கலாம். மாறாக சுளுக்கு காலோடு தொடர்ந்து நடந்தால் மேலும் சுளுக்கு மோசமாக நடக்க முடியாத அளவிற்கு நரம்புகள் பாதிக்கப்படும், சதையும் வீங்கிவிடும். அப்படிதான் வாழ்வும். கணவன் மனைவி சேர்ந்தும் வாழ்க்கையில் நண்பர்களோடு கூடி வாழ்க்கையிலோ அலுவலகங்களோ இணைந்து பணியாற்றும் போது பொது இடங்களில் மற்றவர்களோடு பழகும் போதோ எதிர்பாராத விதமாக சிக்கல் வரும். அப்படி வரும்போது தொடர்ந்து அந்த நிலையை நீட்டிக்காமல் தனித்து வந்து ஓய்வாக பொறுமையாக மன இறுக்கத்தை தளர்த்தி கொண்டு சிந்தித்தால் சிக்கல் பதற்றம் மெல்ல மெல்ல விலகும், கோபம் குறையும், மெல்ல மெல்ல இயல்பு நிலை திரும்பும். மீண்டும் செயல்பட தொடங்கினால் பழைய நிலைக்கு வரலாம். மாறாக சிக்கல் வந்த சூழ்நிலை தொடர்ந்து செயல்பட்டால் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்ளும் பாதிப்பே உருவாகும். கால் சுளுக்கு போல காட்டும் நிதானத்தில் வாழ்வில் சிக்கல் வரும்போது காட்டினால் மோதல் குறையும், பாதிப்பு விலகும். கால் சுளுக்கு ஏற்பட்டு விட்டால் அதற்கு பின்பு அந்த சுளுக்கு சரி பண்ணுவதற்கு நம்ம எடுக்கும் முயற்சி போலவே சிக்கலில் வரும்போது நம்ம அந்த முயற்சியை எடுத்தால் சிக்கலிலிருந்து விடுபட்டு வாழலாம் என்பார்கள். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.